எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல அறுபத்தி நாலு சிவமூர்த்திகள்ல பாசுபத மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பாசுபதம் அப்படின்னா சிவபெருமானோட ஆயுதம். மகாபாரத போர்ல பதிமூணாம் நாள் யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. துரோணாச்சாரியரோட தலைமையில ஒரு உறுதியான பத்ம வியூகம் அல்லது சக்கர யூகம் வகுக்கப்பட்டிருக்கு. அந்த பத்ம வியூகத்தை உடைச்சு உள்ள போறதும் திருப்பி வெளியில வர்றதும் அர்ஜுனனுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா அர்ஜுனன் வியூகத்தை தாண்டி ரொம்ப தூரத்துல யுத்தம் செஞ்சுட்டு இருப்பாரு. அந்த வியூகத்தை உடைக்க முடியாம பாண்டவ தரப்பு வீரர்கள்லாம் திணறிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இத பார்த்த தர்மபுத்திரன் அர்ஜுனன் மகனாகிய அபிமன்யுவை கூப்பிட்டு இந்த வியூகத்தை உடைக்கும்படி சொல்றாரு. அப்போ அபிமன்யு சொல்றான், அரசே, இந்த வியூகத்தை என்னால உடைக்க முடியும், ஆனா எப்படி வெளியில வர்றதுன்னு எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்றாரு. உடனே தர்மபுத்திரன், நீ வியூகத்தை உடைச்சு உள்ள போ, உன்னை நாங்க எல்லாம் சூழ்ந்து கொண்டு உனக்கு எதுவும் ஆகாத மாதிரி பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றான். அதனால அபிமன்யு அந்த வியூகத்தை உடைச்சு உள்ள போயிடுறான். வியூகம் உடைஞ்சதும் அந்த இடைவெளிய பாண்டவ தரப்பு வீரர்கள் நிரப்ப முற்படுறாங்க. அதே சமயம் திருதராஷ்டிரனுடைய மருமகமா மருமகனான ஜெயத்ரதன் கண்ணிமைக்கிற நேரத்துல அந்த இடைவெளியெல்லாம் அடைச்சிடுறான். தன்னந்தனியா அபிமன்யு உள்ள மாட்டிக்கிறான். தனியா நின்ன அபிமன்யுவ கர்ணன், துரோணாச்சாரியார், அஸ்வத்தாமன் எல்லாரும் சேர்ந்து கொன்றாங்க. அபிமன்யு கொல்லப்பட்டதுக்கு மூல காரணமே இந்த ஜெயத்ரதன் தான். தன்னோட மகன் கொல்லப்பட்டதை அறிஞ்ச அர்ஜுனன் துடிதுடிச்சு போறான். அதே நேரம் இதுக்கு காரணமான ஜெயத்ரதனை நான் மறுநாள் சூரியன் மறைவதற்குள்ள கொல்லுவேன், அப்படி ஒருவேளை நான் கொல்லாட்டி தீயில விழுந்து உயிரை விடுவேன் அப்படின்னு அர்ஜுனன் சபதம் பண்றான். பாண்டவர்களுக்கு உறுதுணையா இருக்கிறது கிருஷ்ண பரமாத்மா தான். அன்று இரவே அர்ஜுனனோட கனவுல கிருஷ்ணர் தோன்றி, நீ ஜெயத்ரதனை அழிக்க சிவபெருமான் கிட்ட பாசுபதம் பெற வேண்டும் அப்படின்னு கனவுல கிருஷ்ணர் சொல்றார். உடனே ஸ்ரீ கிருஷ்ணரும் அர்ஜுனனும் திருக்கையிலைக்கு போறாங்க. அதே சமயம் அர்ஜுனனின் சபதத்தை கேட்ட ஜெயத்ரதன் துரியோதன் கிட்ட சொல்றான், நான் போற விட்டுடுறேன், என் நாட்டுக்கே போயிடுறேன், அப்படின்னு சொல்றான். உடனே துரியோதனன், இதுதான் நல்ல சந்தர்ப்பம், உன்னை யாருமே நெருங்க முடியாதபடி உன்னை சுத்தி நிக்கிறோம், துரோணாச்சாரியார், கர்ணன், அஸ்வத்தாமன் எல்லாரையும் நிறுத்துறேன், அர்ஜுனனால உன்னை நெருங்க கூட முடியாது, உன்னை கொல்ல முடியாட்டி அர்ஜுனனே தீயில விழுந்து உயிரை விட்டுடுவான், பாண்டவர்களும் போர்ல இருந்து விலகி ஓடிடுவாங்க, வெற்றி நமக்கே அப்படின்னு துரியோதனன் சொல்றான். நீ போர்க்களத்தை விட்டுட்டு உன் நாட்டுக்கு போனா உன்னை கோழை அப்படின்னு ஏளனம் செய்வாங்க அப்படின்னு துரியோதனன் ஜெயக்கிரதனோட அச்சத்தை போக்குறான். இங்க ஸ்ரீகிருஷ்ணரும் அர்ஜுனரும் நந்தி தேவரோட அனுமதி பெற்று எம்பெருமான பார்க்க போறாங்க. எம்பெருமான இருவரும் வணங்கி நிக்கிறாங்க. அப்போ அர்ஜுனன், ஐயனே, என் மகன் அபிமன்யுவை கொன்ன ஜெயத்ரதனை அழிக்க எனக்கு தாங்கள் பசுபதத்தினை தர வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அர்ஜுனனின் வேண்டுகோளை நிறைவேற்ற சிவபெருமான் திருவுள்ளம் கொள்றாரு. ஸ்ரீகிருஷ்ணரும் அர்ஜுனரும் வணங்கி நிற்க இறைவனாகிய சிவபெருமான் பாசுபதம் கொடுக்கும் நிலையில இருக்கிற கோலம்தான் இந்த பாசுபத மூர்த்தியின் திருக்கோலம். மறுநாள் யுத்தத்துல ஜெயக்கிரதனை மிக பாதுகாப்பான இடத்துல நிறுத்துறாங்க. அர்ஜுனன் அவனை நெருங்கவே முடியாதபடி கௌரவ சேனையின் மாவீரர்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருக்காங்க. இருப்பினும் அர்ஜுனன் கடுமையா போராடி போராடி அனைத்து வளையங்களையும் உடைச்சுக்கிட்டே முன்னேறி வர்றான். சூரிய அஸ்தமனம் நெருங்கிக்கிட்டே இருக்கு. துரியோதனனுக்கு ஒரே சந்தோஷம். அந்த சமயம் ஸ்ரீகிருஷ்ணர் தன்னோட சக்கரத்தை ஆகாயத்துல ஏவுறார். அந்த சக்கரம் போய் சூரியனை மறைச்சிடுது. இருள் சூழ எல்லாரும் சூரிய அஸ்தமனம் ஆயிடுச்சுன்னு நினைச்சு அர்ஜுனன் தொலைஞ்சான் அப்படின்னு கௌரவர்கள்லாம் குக்குரலிடுறாங்க. ஜெயந்திரனும் மகிழ்ச்சியில போர் புரியறதை விட்டுட்டு வானத்தை பார்த்துட்டு இருக்கான். அப்போ சாரதியா வீற்றிருந்த ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றாரு, அர்ஜுனா, இன்னும் சூரிய அஸ்தமனமாகல, வானத்தை பார்த்து கொண்டிருக்கும் ஜெயத்ரதனின் தலையை கொய்திடுக அப்படின்னு சொல்றாரு. உடனே அர்ஜுனன் வைத்திருந்த பாசுபத கணையானது ஜெயத்ரதனின் தலையை வெட்டுது. அதே சமயம் சுதர்சன சக்கரம் விலகுது. அப்போதான் சூரிய அஸ்தமனம் இன்னும் ஆகல அப்படின்னு எல்லாருக்கும் தெரியுது. பதிமூணு ஆண்டுகள் பாண்டவர்கள் வனவாசம் இருந்த காலத்துல தங்கள் பலத்தை பெருக்கிக் கொள்றதுக்காக அர்ஜுனன் கடும் தவம் புரிஞ்சு இந்த பாசுபத கணினை பெற்றான் அப்படின்னு ஒரு வரலாறும் இருக்கு.
ஆனா ஜெயத்ரதனை கொல்றதுக்காக ஸ்ரீ கிருஷ்ணரும் அர்ஜுனனும் திருக்கையிலேக்கு சென்று பாசுபதம் பெற்ற திருக்கோலம்தான் இந்த பாசுபத மூர்த்தியின் திருக்கோலம். அதர்மம் அழிக்கப்பட வேண்டும், தர்மம் வெல்ல வேண்டும் என்ற காரணத்திற்காகவே அர்ஜுனனும் கண்ணபிரானும் வணங்கி நிற்க இறைவன் பாசுபதத்தினை வழங்கி அருளினார். தர்மத்தின் பக்கமே இறைவனின் ஆசியும் வெற்றியும் இருக்கும் என்பதை உணர்த்துவதே இந்த பாசுபத மூர்த்தியின் திருக்கோலம். சரி, எதுக்காக அபிமன்யு இப்படி அநியாயமா கொல்லப்பட்டான்னு பார்ப்போம். இந்த ஜெயத்ரதன் ஒரு சமயம் சிவபெருமானை நோக்கி கடுமையா தவம் புரியிறான். அப்போ சிவபெருமான் அவர் முன்னாடி தோன்றி உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்கிறாரு. அப்போ ஜெயத்ரதன் நான் பாண்டவர்களை வெல்ல வேண்டும் அப்படின்னு கேட்பாரு. உடனே சிவபெருமான் ஒரு நாள் மட்டும் அவர்களை நீ வெல்வாய் அப்படின்னு கூறிட்டு மறைஞ்சிடுறார். அவன் செய்த தவத்தின் பலனாத்தான் பதிமூணாம் நாள் யுத்தத்துல தன்னந்தனியா மாட்டிக்கிட்ட அபிமன்யுவை துரோணாச்சாரியார், கர்ணன், அஸ்வத்தாமன், துச்சாதனின் மகன் எல்லாரும் சேர்ந்து அதர்ம முறையில அநியாயமா கொல்றாங்க. அதுக்குத்தான் ஸ்ரீ கிருஷ்ணரும் தன்னோட சுதர்சன சக்கரத்தை ஏவி சூரியனை மறைச்சி சிவபெருமானின் பாசுபத கணையால ஜெயத்ரதனின் தலையை வெட்டி வீழ்த்த சொல்றாரு. அவர்கள் அபிமன்யுவை கொன்ற அந்த அதர்மத்தை தான் ஸ்ரீ கிருஷ்ணர் வெட்டி வீழ்த்தினார். நம்முடைய வாழ்க்கையில நாமும் அதர்மத்தின் பக்கம் சாய்ந்தோமானால் இறைவனின் கணையானது யாராவது ஒரு ரூபத்துல நம்மை வந்து தாக்கும் என்பதை உணர்த்துவதே இந்த பாசுபத மூர்த்தி தத்துவம். இந்த பாசுபத மூர்த்தியை கொல்லம்புதூர் என்னும் இடத்துல தரிசிக்கலாம். இவரை வணங்கினால் நம்முடைய ஆற்றல்கள் பெருகுமாம். இப்போ மூன்றாம் திருமுறையில திருஞான சம்பந்தர் பாடிய தேவார பாடலை பார்ப்போம். திருஞான சம்பந்தர் இந்த கொல்லம்புதூருக்கு பாசுபத மூர்த்தியை தரிசிக்க வராரு. அப்போ வேடாற்றுல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. இதனால ஓடத்தை ஓட்டுறவங்க எங்களால ஓட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ திருஞான சம்பந்தர் இந்த பாடலையே துடுப்பாக கொண்டு என பொருள் தரும் கொட்டமே கமழும் என்ற பாடலை பாடுறாரு. இந்த பதிகத்தை பாடினதும் அந்த ஓடம் தானாகவே மறுக்கரையை அடைந்ததாம். அங்க சிவபெருமான் உமையமையோடு காட்சியளித்து வரவேற்கிறாரு. அப்படிப்பட்ட பதிகத்தை இப்போ நாம தெரிஞ்சுக்க என்ன புண்ணியம் செய்தோமோ. கொட்டமே கமழும் கொல்லம் போதூர் நட்டம் ஆடிய நம்பனை உள்கச் செல்ல உந்துக சிந்தையார் தொழ நல்குமாறு அருள் நண்பனே.
அதாவது நல்ல மனம் கமழும் திருக்கொள்ளம்பூதூர் என்னும் திருத்தலத்தில் திருநடனமாடும் இறைவனை தியானிப்பதால் இந்த ஓடமாவது ஆற்றை கடந்து செல்ல தனக்குத்தானே தள்ளப்படுவதாக. என் நம்பிக்கையும் என் விருப்பத்திற்கும் உரிய சிவபெருமானே, மனதால் உன்னை சிந்தித்து மகிழும் அடியவர்கள் புறத்தேயும் உன்னை திருக்கோவிலில் கண்டு வணங்க அருள் புரிவாயாக. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் தர்மத்தை கடைபிடித்து திருக்கொள்ளம்பூதூரில் வீற்றிருக்கும் எம்பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.